அண்மை செய்தி, அன்புமணியை நீக்கிவிட்டு புதிய நிர்வாகக் குழுவை பாமக நிறுவனர் ராமதாஸ் அமைத்துள்ளார். கூடுதல் விவரங்கள் நமது செய்தியாளர் பரத் வழங்க கேட்கலாம். பரத், 8ஆம் தேதி செயற்குழு கூட்டம் கூடும் என்று அறிவிக்கப்பட்ட நிலையில் தற்பொழுது அன்புமணியை நீக்கிவிட்டு புதிய நிர்வாகக் குழுவை ராமதாஸ் அறிவித்துள்ளார். இது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். கடந்த சில நாட்களாக பாமக நிறுவன தலைவர் மருத்துவர் ராமதாஸ் மற்றும் அன்புமணி ராமதாஸ் இடையே மோதல் நிலவி வருகிறது. இதனைத் தொடர்ந்து இருவரும் போட்டி போட்டுக்கொண்டு புதிய நிர்வாகிகளை நியமனம் செய்து வந்தனர். இந்த நிலையில் பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் தலைமையில் நேற்றைய தினம் பாமக நிர்வாக குழு ஆலோசனை கூட்டமானது நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் கௌரவ தலைவர் GK மணி, வன்னியர் சங்க தலைவர் பூத்தா அருள்மொழி, புதிதாக நியமிக்கப்பட்ட பொதுச் செயலாளர் முரளி சங்கர், பொருளாளர் சையத் மன்சூர் ஹுசேன், முன்னாள் MP AK Murthy, Arul MLA போன்ற முக்கிய நிர்வாகிகள் நேற்றைய தினம் கலந்து கொண்டனர். இந்த நிர்வாக குழு கூட்டத்தில் அன்புமணி ராமதாஸ் கலந்து கொள்ளவில்லை. இந்த நிலையில் அன்புமணி ராமதாஸ் கலந்து கொள்ளாத நிலையில் டாக்டர் ராமதாஸ் புதிதாக 21 பேர் கொண்ட நிர்வாக குழு கூட்டத்தை கூட்டியுள்ளதாக பாமக தரப்பில் தெரிவித்தனர். மேலும் இந்த பாமக தலைமை நிர்வாக குழு பட்டியல் தற்போது வெளியாகியுள்ளது. இந்த 21 பேர் கொண்ட பட்டியலில் அன்புமணி ராமதாஸ் கலந்து கொள்ளாத நிலையில் அவரது பெயர் இடம்பெறவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
பரத், தகவலுக்கு நன்றி.